Tenaliraman கதைகள் எண்பத்தி ஆறு. கவிஞனா வியாபாரியா? விஜயநகரத்தில் ஒரு நாள் அரசர் Krishnadevarayar தனது மந்திரிகளை நோக்கி, ஒரு வியாபாரி மற்றும் ஒரு கவிஞன் இவர்களில் யார் அதிக புத்திசாலி என்று கேட்டார். மந்திரிகள் பல பதில்களை சொன்னார்கள். தீர்வு தெளிவாகவில்லை. அரசர் இறுதியாக தெனாலிராமனை பார்த்தார். தெனாலிராமன் அமைதியாக, அரசே, இருவரிடமுமே புத்திசாலித்தனம் உள்ளது. யாருடைய புத்திசாலித்தனம் மக்களிடம் அதிகம் செயல்படுகிறது என்பதை சோதித்தால் மட்டுமே புரியும் என்றான். அதற்கு அரசர் சம்மதித்தார். அடுத்த நாள் தெனாலிராமன் வியாபாரி ராமசாமியை அழைத்து அரண்மனைக்கு அருகில் ஒரு சிறிய கடை அமைக்கச் சொன்னான். ராமசாமி பொருட்களுக்கு விலை அதிகமாக வைத்தான். மக்கள் விலையை பற்றி குறை கூற ஆரம்பித்தனர். அந்த நேரத்தில் தெனாலிராமன் ஒரு கவிதையை பாடினான். இங்கு விற்கும் பொருட்கள் அரியவை, விலை அதிகம் என்றாலும் தரம் நிச்சயம் என்று சொன்னான். மக்கள் அந்த புகழ்ச்சியை நம்பி விலை அதிகமாக இருந்தபோதும் பொருட்களை வாங்கத் தொடங்கினர். அரசர் இது எப்படி நடந்தது என்று ஆச்சரியப்பட்டார். அதை பார்த்த வியாபாரி ராமசாமி சொன்னான், அரசே, கவிஞர் சொன்னது மக்களை ஈர்த்தது. ஆனால் நான் விலை குறைத்திருந்தால் இன்னும் அதிகமாக விற்றிருப்பேன். கவிஞர் விளம்பரம் செய்தார், நான் வியாபாரம் செய்தேன், லாபம் எனக்கு வந்தது. அரசர் அமைதியாக கேட்டுக்கொண்டார். தெனாலிராமன் விளக்கினான், கவிதை மனதை வெல்லும், வியாபாரம் லாபத்தை வெல்லும். இருவருக்கும் ஆளுக்கு ஒரு திறமையுண்டு. ஆனால் ஒரு திறமை உணர்வை மாற்றும், மற்றொரு திறமை முடிவை மாற்றும். அரசர் இருவரையும் பாராட்டி பரிசளித்தார். நீதி. புத்திசாலித்தனம் என்பது மனிதர்களின் மனதையோ முடிவையோ பாதிப்பதுதான். உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிறது இந்த சேனலோட வீடியோ எண்ணிக்கையை பாதிக்கிறது மட்டும்தான். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.